முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்னாபிஷேகம் நடத்துவது ஏன்? அன்னாபிஷேகத்தின் வரலாறை பார்க்கலாம். கல்லினுள் தேரை முதல் கருப்பை உயிர் வரை எண்ணாயிரம் கோடி உயிர்களுக்கு உணவு அளிப்பவன் ஈசன். அதனை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் எல்லா சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிவலிங்கத்தை அன்னத்தினால் முழுமையாக மூடி ஆராதனைகள் செய்வதையே அன்னாபிஷேகம் என்கிறோம். அதை ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்ய வேண்டும்? மற்ற மாதங்களில் செய்யலாமே. ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கின்றான். அன்னத்தின் பெருமை. ஐப்பசி பௌர்ணமி நாளன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் எனப்படும் சிறப்பு வழிபாடு லிங்கமூர்த்திக்கு நடத்தப்படுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னமான உணவை அளித்து பாதுகாக்கும் சிவபெருமானுக்கு சுத்தமாக சமைக்கப்பட்ட சாதத்தால் இறைவனை அலங்கரிப்பது இதன் சிறப்பு அம்சமாகும். அன்னம் பரபிரம்மம் என்பர் உணவை இறைவனாக பார்க்கிறது. ஆன்மீகம் உடலை வளர்ப்பதுடன் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். இதனால் தான் ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவ ஆலயங்களில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. பிரசாதத்தை பிற பிற பிளஸ் சாதம் என சொல்ல வேண்டும். சாதம் சாதாரண உணவு, பிற என்றால் கடவுள். அதுவே கடவுளுக்கு படைக்கப்பட்டு விட்டால் அதிலுள்ள தோஷங்கள் விலகி பிரசாதம் ஆகிவிடுகிறது. இதனால் தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தி உணவளித்தனர். முனிவர் ஒருவர் ஒரு தேசத்தின் ராஜாவை சந்தித்தார். அவரை வரவேற்ற அவன் தனி அறையில் தங்க வைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு போகும்படி கட்டாயப்படுத்தினான். முனிவர் மறுத்தார். இருப்பினும் நியமத்துடன் சமைத்து போவதாக வாக்களித்து சமையலுக்கும் தனி ஆட்களை ஏற்பாடு செய்தார். முனிவரும் சாப்பிட்டார். பல வகை உணவுகளால் வயிறு மந்தமாயிற்று. தூக்கம் வந்தது. சற்று நேரம் தூங்கி பின் விழித்ததும் கண் எதிரே இருந்த சுவரில் ஒரு முத்து மாலை தொங்கியதை பார்த்தார். உள்ளே சென்ற உணவின் தாக்கமோ என்னமோ, அதை எடுத்து வைத்து கொண்டால் என்ன என்று முனிவருக்கு தோன்றியது. அதை எடுத்து தன் வஸ்திரத்தில் முடிந்து வைத்து கொண்டார். சற்று நேரம் கழித்து ராஜாவிடம் விடைபெற்று தன் ஆசிரமத்திற்கு போய்விட்டார் அவர்.
சென்ற பிறகுதான் மாலை காணாமல் போன விஷயம் வெளிப்பட்டது. அதிகாரிகள் விசாரணை ஆரம்பித்தனர். அந்த அறைக்கு வந்து போன அப்பாவிகளுக்கெல்லாம் உதை விழுந்தது. ஆனால் அவர்களோ ஒரே அடியாக மறுத்தனர். முனிவர் மீது சந்தேகம் என்ற சிந்தனை கூட யாருக்கும் வரவில்லையாம். அவர் முற்றும் துறந்தவர் என்பதில் எல்லாருக்கும் முழு நம்பிக்கை. அன்றிரவு முனிவருக்கு வயிறு கடமுடா கடமுடான் என்றது. கடும் பேதி. வயிறு குறைய குறைய மனசும் பழைய நிலைக்கு வந்துவிட்டது. அவசரப்பட்டு தப்பு செய்து விட்டோமோ? விசாரணையில் அப்பாவிகளுக்கெல்லாம் அடி வாங்கியிருப்பாரே. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, ராஜாவிடம் இதை ஒப்படைத்து கொடுக்கிற தண்டனையை பெற்றுக்கொள்வோம் என்று சென்றார். ராஜாவிடம் உண்மையை சொல்லி மாலையை ஒப்படைத்தார். யாரோ ஒருவன் இதை திருடி உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறான். அவனை காப்பாற்ற நீங்கள் திருடியது போல் நாடகமாடுகிறீர்கள். நீங்களாவது திருடதாவது, இதை கேட்கவே மனம் சகிக்கவில்லை என்றான் ராஜா. அவ்வளவு நம்பிக்கை. முனிவரோ தன் கருத்தில் விடாப்பிடியாய் நின்றார். ராஜா அவரிடம், நீங்கள் சொல்வது உண்மையாயினும் அதற்கும் ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டுமே, அதை பற்றி ஏதாவது உங்கள் பேரறிவுக்கு புலம்படுகிறதா என கேட்டான். மன்னா, நேற்றைய உணவை சமைத்தது யார்? அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் எந்த வழியில் வந்தன என சொல் என்றார் சுவாமி. திருடன் ஒருவன் ஒரு அரிசி கடையை உடைத்து மூட்டையை தூக்கி சென்ற பொழுது பறிமுதல் செய்த அரிசி மீது அரிசிக்குரியவர் உரிய ஆவணம் தராததால் அரண்மனை கிட்டிகையில் சேர்க்கப்பட்டது என்றான். பார்த்தாயா, திருட்டு அரிசியை சாப்பிட்டதால் திருட்டு புத்தி வந்துள்ளது என்றார் முனிவர். அப்படியே இருந்தாலும் கூட அப்படி ஒரு அரிசியை சமைக்க காரணமான நான் தான் குற்றவாளி என்ற ராஜா முனிவரை அனுப்பிவிட்டான். உணவு பயிரிடும் விதம், பயிரிடுபவர், சமைப்பவர் இவற்றை பொறுத்தே சாப்பாட்டின் தரம் அமையும். அதை சாப்பிடும்போது அந்த குணநலன்கள் மனிதனை தாக்கும். அதனால் தான் இறைவனுக்கு படைத்து பிரசாதமாக சாப்பிடுகிறோம். பயிரிடும் போதும் சமைக்கும் போதும் சாப்பிடும் போதும் நல்லதையே சிந்தித்தால் நாம் உண்ணும் உணவே பிரசாதம் ஆகிவிடும். அது என்ன சாபம்? தெரிந்த கதைத்தான். சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியுடன் மட்டும் தனி அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டியதால் மாமனார் தட்சனால் உடல் தேயட்டும் என்ற சாபம் சந்திரனுக்கும் ஒவ்வொரு கலையாக தேய ஆரம்பித்தது. அவன் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார்.
தட்சன் உடனே அவர் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய துவங்கினான். அவன் மேனியின் ஒளி நாளுக்கு நாள் மங்கத் துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சம் இருக்கும் பொழுது சிவனார் அவன் பால் மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார். கொடுத்த வாக்கை மீறிய அவனுக்கு பதினாறு கலைகளும் கிடைக்கப் பெற்றாலும் முழு பொழிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவனது ஒளி தினமும் தேயும் முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போதும் நடக்கும் ஒரு சுழற்சியாக இருக்கும் என்று அருளி செய்தார் விடை வாகனர். திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதே தானே சிறப்பு. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. இந்த வருடம் நவம்பர் பதினைந்தாம் தேதி நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல். நவ கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்தது. அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். அன்னாபிஷேக சிறப்புகள். அம்பிகை பாகன் சுதா அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு பதினோரு வகையான பொருட்கள் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்பஞ்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன. இவற்றுள் மிக சிறப்பானது அன்னாபிஷேகமே. அன்னம் பிராணன் என்றும் அகமன்னன் எனவும் வேதங்கள் போற்றுகின்றன. ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்தே அவனது மனம் இருக்கும் என்கின்றன நமது உபநிடதங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்க ஆகாது என்பதை உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீகத்தன்மையை எடுத்து காட்டவுமே அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, நமது பேரண்டம் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு என்னும் பஞ்சபூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் என்ற திருமூலர் வாக்குப்படி நமது உடலும் பஞ்சபூதங்களும் தலைவன் சிவபிரான் அந்த பஞ்சபூதங்களை சரியான வகையில் செயல்பட செய்து உயிர்களுக்கும் உணவும் நீரும் குறைவின்றி கிட்ட அருள் செய்த ஈசனுக்கு நன்றி சொல்லும் வகையிலும் நாட்டிலும் வீட்டிலும் எக்காலத்திலும் உணவு பஞ்சம் வராமல் இருக்கவும் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தினர். அன்னம் என்பது பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் உண்டாவது. நிலத்தில் விழும் நெல் ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழை நீரின் உதவியால் வளர்ந்து காற்றினால் கதிர் பிடித்து சூரியனின் வெப்பத்தீயினால் பால் இறுகி விளைச்சலை தருகிறது. காற்றின் உதவியுடன் கதிரடித்து எடுக்கப்படும் நெல் உமி நீக்கப்பட்டு அரிசி பானையின் மண்ணால் ஆன பானையில் நீரில் இடப்பட்டு காற்றின் துணையால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்தின் கீழ் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவாகிறது. அந்த அன்னத்தினால் செய்யப்படுவதால் தான் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.